இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வந்து இன்றோட முடியுது. இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுடைய மனதை கவர்ந்த அரசியல் தலைவர்?
அரசியல் தலைவர்னா சீமான் தான் ப்ரோ எப்பவுமே.
எதனால் ஒரு காரணம்?
அவர் தான் ப்ரோ எல்லாத்தையும் கரெக்டாக பேசுகிறாரு.
அவர் சொல்கிறது இந்த ஒயின் ஷாப்லாம் எடுக்கிறன்றது நான் இதான் ஃபர்ஸ்ட் ஓட்டு அவர் சீமானுக்கு தான்.
விஜயகாந்த் தான்.
விஜயகாந்த் தான்.
அவர் தான் எப்பயுமே மக்கள் மனதை வென்றவர். ஒரே தலைவர் அவர் மட்டும்தான். எல்லாராலையுமே அந்த மனதில். இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் செத்து ஸ்டாலின் செத்தா கூட அந்த அளவுக்கு கூட்டம் வருமா? வராது.
ஒருத்தர் இருக்க சொல்லவே அவர் வந்து யூஸ் பண்ணிக்க தெரியல, மக்களுக்கு ஏமாத்திடுறாங்க. அவர் போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி ஒரு யூஸ் இல்லைல்ல.
இப்போது அவரை மிஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வருந்துறோம். அவரை மாதிரியே இன்னொரு தலைவரையும் மிஸ் பண்ணிடக்கூடாது, மக்களுக்காக நிற்கிறாங்க அப்படின்னா உங்கள் பார்வையில் யாராச்சும் இருக்காங்களா?
சீமான் சொல்லலாம்.
சீமான்.
அவர் தான் இப்போ இப்போ ஸ்டூடெண்ட் மத்தியில் அவர் தான் இருக்கார். ஸோ மோஸ்ட்லி அவர் தான் இப்போ இயர் ஆஃப் the பாலிடிக்ஸ்னால் அவர் தான்.
மு க ஸ்டாலினே வச்சு ஸ்டாலினே வச்சு.
ஸ்டாலினே வச்சு சரி, அவர் பண்ணதில் இந்த விஷயம் தரமாக இருந்துச்சு.
மனசாட்சியோட பேசுகிறா.
இந்த விஷயம் ஒரு சம்பவமாக இருந்துச்சுப்பா அப்படின்னு.
அந்த பேனா சிலை உடைக்க போகிறேன் சார், நீ வெய்யி நான் உடைப்பேன்னு சொன்னார்ல.
ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வந்து இன்றோட முடியுது. இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுடைய மனதை கவர்ந்த அரசியல் தலைவர்?
மோஸ்ட்லி இப்போது பார்த்தீங்கன்னா சீமான் இருக்கார்ல, சீமான் வந்து நிறையா அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாரு. தென் புதுசு புதுசாக க்ரியேட்டிவிட்டியாக ஐடியாலாம் கொடுக்குறாரு. ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் அவர் இப்போ தான் இப்போ அவர் அவர் தான் இப்போ இப்போ ஸ்டூடெண்ட் மத்தியில் அவர் தான் இருக்கார். ஸோ மோஸ்ட்லி அவர் தான் இப்போ இயர் ஆஃப் the பாலிடிக்ஸ்னால் அவர் தான்.
ஒரு வருட காலத்தில் உங்கள் மனதை கவர்ந்த அரசியல் தலைவர்?
விஜயகாந்த் தான்.
விஜயகாந்த். காரணம்?
காரணம் இருக்கும்போது அருமை தெரியல, போனப்பட்டு எல்லாரும் கத்துறோம்.
எல்லாரும் வரும்.
அது தப்பு. ஆனால் மக்கள் மேலே தான் தப்பு.
மக்கள் மேலே தப்பு.
தப்பு.
சரிங்க சகோ, இப்போது அவரை மிஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வருந்துறோம். அவரை மாதிரியே இன்னொரு தலைவரையும் மிஸ் பண்ணிடக்கூடாது, மக்களுக்காக நிற்கிறாங்க அப்படின்னா உங்கள் பார்வையில் யாராச்சும் இருக்காங்களா?
சீமான் சொல்லலாம்.
சீமான். ஏன் அப்படி சொல்கிறீங்க?
எவ்வளோ வராங்க, அந்த கட்சிக்கு வாய்ப்பு கொடுப்போமே, அதுக்காக தான்.
அதான் எதனா ஒரு காரணம் இருக்கணும்ல.
காரணம்னா இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க எவ்வளோ கத்துறாரு பாவம் சீமான், அதுக்காண்டி வரட்டும்.
அதுக்காண்டியாச்சும் வர அவரையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
வரட்டும். மிஸ் பண்ணக்கூடாது.
மக்களுக்கு எதனா சொல்லணும்னா சொல்லலாம்.
என்ன சொல்லலாம்னா காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லலாம்.
காசு வாங்கிட்டு ஓட்டு அரசியல் தலைவர்?
ஓட்டு போட்டு.
சீமான்.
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 காரணம்?
ஏன்னா மற்றவங்களுக்கு இருக்கிறத விட அவருக்கு தான் நாலேஜ் அதிகமாக இருக்குது.
நாலேஜ் அதிகமாக.
தமிழ் பற்று, ஒரு தமிழ்நாட்டை எப்படி முன்னோக்கி கொண்டு போகலாம், அதை பற்றி நாலேஜ் அவருக்கு தான் அதிகமாக இருக்குது.
அவருக்கு தான் இருக்கு.
ஆ.
சரிங்க சார். உங்களுக்கு?
சீமான் ஆனந்த்.
ஏதாவது ரீசன்?
ரீசன் மற்ற தலைவருங்க பேசுகிறத விட இவர் பேசுகிறது கொஞ்சம் கருத்தாக இருக்குது எல்லாம்.
கருத்தாக பேசுறதுல இந்த விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்ற மாதிரி எதனா சொல்ல முடியுமா?
அதாவது ஓட்டு காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் மக்கள் மனசில் இப்போ இடம் இருக்கிறனால தானே ஓட்டு போடுறாங்க, காசு வாங்காமல். அதனால் அது
நீங்கள் அந்த மாதிரி எதனா சொல்ல முடியுமா? இந்த விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், யாருமே பேசாத பேசியிருக்காரு அந்த மாதிரி.
யாருன்னு பேசுனா கர்நாடகாவிலேருந்து தண்ணி வாங்குறது. ஏன்னா மற்ற எல்லாருமே எப்படி அவங்கள்ட்ட வாங்குறது, வருஷம் வருஷம் அதே வச்சு பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இவர் வந்தால் தான் எதுக்கு நம்ம அவன்கிட்ட தண்ணி வாங்கிக்கிட்டு, அவனுக்கு நம்ம பவர் கொடுக்கவும் தேவையில்ல, நம்மகிட்ட இருக்கிற தண்ணியை சேமித்து மழை நீர் சேமிப்பு நிறையா ஏரிகள்லாம் தூர்வாரி பண்ணலாம் அப்படி இவர் சொல்லுவார். ஏன்னா அது வந்து அதை வச்சு தான் கர்நாடகா பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸும் நடக்குது, தமிழ்நாடு பாலிடிக்ஸும் நடக்குது. ஆனால் அவர் வந்து அந்த பிரச்சனையே இருக்காது.
இருக்காதுன்றீங்க.
தமிழ்நாடு தமிழ்நாடு பாட்டு இருக்கலாம், அவனுங்க கம்முன்னு இருப்பானுங்க.
ம் சரிங்க சகோ, இந்த வருஷத்துல அவர் பண்ணதுல இந்த சம்பவம் வந்து ரொம்ப தரமா இருந்துச்சுப்பா, அந்த மாதிரி எதனா சொல்ல முடியுமா? இந்த வருஷம் இன்சிடென்ட் எதனா?
பேனா சம்பவம் தான்.
வேணா சம்பவம் என்ன இன்சிடென்ட், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பேனா சம்பவம். நீ வையே ஒரு நாள் தான் நான் உடைக்கிறேனா இல்லையான்னு பாரு. அதுதான்
அந்த விஷயம் தான் அவர் பண்ணதுலே தரமானதுன்னு சொல்றீங்களா?
ஆ அதுதான்.
சரி, நன்றிங்க சகோ.
ம் சரி ஓகே.
விஜயகாந்த் தான்.
விஜயகாந்த் தான்
அவர் தான் எப்பயுமே மக்கள் மனதை வென்றவர். ஒரே தலைவர் அவர் மட்டும்தான்.
அவர் மட்டும்.
எல்லாராலையுமே அந்த மனதில் இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் செத்து ஸ்டாலின் செத்தா கூட அந்தளவுக்கு கூட்டம் வருமா? வராது. ஆனால் எங்கள் தலைவருக்கு மக்களும் வருவாங்க, கட்சி அது எல்லாமே இருக்குது. அதில் அந்தளவுக்கு வேற யாராலையும் இது பண்ண முடியாது, ஃபுல்ஃபில் பண்ண முடியாது.
உங்கள் மனதை கவர்ந்தவர்
இப்போ டிஎம்கே தான். அவர் தான் கேப்டன் தான்.
கேப்டன் தான்.
அடுத்து வந்து சீமான் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
உங்கள் மனதை கவர்ந்த தலைவர் எதனால?
சீமான்.
ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல.
இல்லை, அவங்க ஸ்பீச்சே ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. நல்லது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
புரியலக்கா?
நல்லது பண்ணுவாங்கன்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அவர் சொல்கிறது இந்த ஒயின் ஷாப்லாம் எடுக்கிறன்றது.
எதிர்பார்க்குறோம்.
நான் இதான் ஃபர்ஸ்ட் ஓட்டு அவர் சீமானுக்கு தான்.
இன்னும் போடலை, இதுக்கப்புறம் தான் போட போறீங்களா?
இல்லை, இப்போ போட போகிறேன்.
முதல் ஓட்டு அவருக்கு தான். சரிண்ணா, இப்போ இந்த ஒரு வருட காலத்தில் அவர் செய்த விஷயங்கள்லயே இந்த சம்பவம் வந்து கொஞ்சம் தரமாக பண்ணாருப்பா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று, ஒரு நிகழ்வோ இல்லை அவர் பேசின பேச்சோ, சீமான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்ல முடியுமா இந்த ஒரு வருட காலங்களில்
ஒரு வருட காலங்களில் அதான் வி-
அவர் பண்ணது இந்த விஷயம் கொஞ்சம் எல்லாம் வைரல் ஆச்சு இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும்?
அவர் பண்ணுறதே ஒரு விஷயமே சீக்கிரமாக வைரல் ஆயிடுது.
ஸ்பீச்சே சீக்கிரம் வைரல், அவரோட ஸ்பீச்சே சீக்கிரம் வைரல் ஆயிடுது.
அது என்ன,
ஆ
விவசாயத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால் சரி அவர் வந்தால் நல்லாயிருக்கும், விவசாயிங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க செழிப்பாக அப்படின்றது ஒரு இதாக இருக்குது.
ம் குறிப்பிட்டு எந்த சம்பவத்தையும் சொல்ல முடியாதா? இந்த சம்பவம் வந்து கொஞ்சம் நல்லா தரமா.
அதான் ஒயின் ஷாப்பை வந்து ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. மெயின் ரீசன் அதுதான்.
என்னை கவர்ந்த அரசியல் தலைவர்னாக்க அது வந்து ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான். எதனாலண்ணா ஒரு காரணம்?
காரணம் சொல்ல போனாக்க நிறைய சொல்லலாமே. இப்போ சென்னை வாழ் மக்களுக்கு அது வந்து ஸ்டாலின் தான் சொல்லணும்.
இந்த சம்பவம் வந்து அவர் பண்ணதுலேயே சிறப்பாக இருந்துச்சு இந்த வருஷத்துல, அந்த மாதிரி.
இப்போ வந்து விஜயகாந்துக்கு இறுதி சடங்கு நடத்தினார்ல, அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. சரி, நன்றி.
தலைவர்னா சீமான் தான் ப்ரோ எப்பவுமே.
எதனால ஒரு காரணம்?
அவர் தான் ப்ரோ எல்லாத்தையும் கரெக்டாக பேசுகிறாரு எல்லாம்.
கரெக்டாக பேசுறாரு. சரி, இந்த வருஷத்துல அவர் பண்ணதுலேயே இந்த சம்பவம் தரமா இருந்துச்சுப்பா அப்படின்னா ஏதாவது சொல்ல முடியுமா?
ப்ரோ ஓட்டு கேட்குறப்ப எல்லாரும் செஞ்சார் ப்ரோ சிறப்பாக. ஓட்டு கேட்குறப்ப எல்லாரும் செஞ்சார் ப்ரோ சிறப்பாக.
ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு சம்பவங்கள், இன்சிடென்ட் இல்லை அவர் பேசுனது அந்த மாதிரி ஏதாச்சும்?
பேசுனதுன்னா நிறைய பேசியிருக்காரு ப்ரோ. எல்லாம் எல்லாமே மெயின் தான் ப்ரோ. எதுவுமே தப்பாக சொல்ல முடியாது அவரை.
ஆ சரியா பேச.
எல்லாமே நல்லா கரெக்டாக பேசினார்.
இதுக்கு முன்னாடி அவங்கள பிடிக்கும்பா, இந்த ஒரு வருஷத்துல அவர் பண்ணதெல்லாம் பார்த்தேன், இல்லை அவர் பேசுறத பார்த்தேன், அதனால இவரை பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி யாராச்சும் இருக்காங்களா?
ஆ சீமான் நல்லா பேசுவாங்க, நல்லா எல்லாம் செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
சீமானை சொல்கிறீங்களா? உங்களுக்கு?
யார் மேலும் நம்பிக்கை இல்லை.
யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு?
எனக்குமே யார் மேலேயும் நம்பிக்கைலாம் இல்லை.
யார் மேலேயும் நம்பிக்கை
அவங்க செய்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
இல்லை. சொல்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
வாய்ப்பு யாருக்கு கொடுத்து அப்படின்னா சீமானுக்கு கொடுக்கலாம்.
சீமானுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கா?
வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ல.
காரணம் ஏதாச்சும் இதனால அவர் என்ன இதனால இவரை பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க ஒரு ஒருத்தர்.
விவசாயத்தை நல்லா பண்ணணும் அப்படின்னு பேசியிருக்காங்க.
ஆல்ரெடி விவசாயம் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா பண்ணுவாங்கல்ல.
இப்போ அக்ரிகல்ச்சர் யாரும் மெயின்டைன் பண்ணுறது இல்லை. ஸோ அது அவங்க வாய்ப்பு கொடுத்தா ஓகே.
கேப்டன் விஜயகாந்த்.
எதனாலக்கா ஒரு காரணம்?
அவர் நிறைய ஏழைகளுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேரை படிக்க வச்சுருக்காரு. ஸோ நிறைய சாப்பாடு அவங்க கட்சி ஆஃபீஸில் வந்தவங்க எல்லாருக்குமே இல்லைன்னு சொல்லாமல் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க.
வந்து சீமானுக்கு தான் ஆதரிக்கிறேன் ரொம்ப நாளாக.
சரி.
கவர்ந்ததுன்னு பார்த்தா அப்படி யாரும் எனக்கு தெரியலங்க.
சரி, எதனால் அவரை ஆதரிக்கிறீங்க, அதற்கான காரணங்கள்?
அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசுகிற நல்லா பேசுகிறாரு. அவர் செய்கிறாரோ இல்லையோ அது தெரில. இவங்க செய்யவும் மாட்றாங்க, எதுவும் பேசவும் மாட்றாங்க. அவராச்சும் நல்ல விஷயங்களை பேசுகிறாரு. அதனால் அவர் பேச்சு எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, ஆதரவு கொடுக்குறேன் அவருக்கு, அவ்வளோதான்.
சரி, இந்த வருஷம் அவர் பண்ண சம்பவங்கள்ல சிறப்பான சம்பவங்கள் ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
சிறப்பான சம்பவங்கள் அந்த
இந்த விஷயம் ஒரு சம்பவமாக இருந்துச்சுப்பா அப்படின்னு.
அந்த பேனா சிலை உடைக்க போகிறேன் சார், நீ வெய்யி நான் உடைப்பேன்னு சொன்னார்ல, அது அது தேவையில்லாத ஒன்றும் இல்லை. அது அது பேனா சிலை வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஆமாம் ஆமாம்.
எது தேவையில்லாத? அந்த சிலை தேவையில்ல. சரி சரி.
மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தீர்க்கலாம், அதை பற்றி யோசிக்கலாம். இவங்க தேவையில்லாமல் செலவு பண்ணுறாங்க, மக்கள் வரி பணத்தை எடுத்து வேஸ்ட் பண்ணுறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ.
சரிங்க சார், நன்றி சார்.
அண்ணாமலை.
அண்ணாமலை.
ம்.
ரீசன்
என்ன ரீசன்னா படித்த ஒரு பர்சன், ஸோ அதனால் அவரை பிடிக்கும்.
இந்த வருஷத்தில் அவர் பண்ண இந்த சம்பவம் தரமாக இருந்துச்சுப்பா, அந்த மாதிரி எதனா சொல்ல முடியுமா?
அப்படி அப்படி எதுவும் ஒரு அப்படி என்ன பண்ணால் எனக்கு சரியாக தெரில. பட் அவர் ஸ்பீச்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பேட்டி கொடுக்குற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தைரியமாக பேசுவார். மற்றபடி எதுவும் இல்லை, அப்படிலாம் கிடையாது, நிறைய பேர் இருக்காங்க.
வேறு யாரும் அந்த மாதிரி இல்லைங்களா தமிழகத்தில்?
பட் ரீசெண்டாக நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ம் ஆ thank you.
சரி, நன்றி.
மு க ஸ்டாலினே வச்சுக்கோங்க.
ஸ்டாலினே வச்சு சரி, அவர் பண்ணதுல இந்த விஷயம் தரமாக இருந்துச்சு.
ஸ்டாலினே வச்சு.
மனசாட்சியோட பேசுகிறா.
இவ்வளோ மெட்ரோ ஸ்டேஷன்லாம் போட்டிருக்காங்க, எல்லாமே வேகமாக வேலை பார்த்துருக்காங்க.
இல்லைங்க, பண்ணுறத கொஞ்சம் நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டிக்கர் இல்லாமல் நாங்கள் தான் பண்ணுறது தெரியாமல் பண்ணால் நல்லாயிருக்கும் மக்களுக்கு. அது தெரியுது வந்து தெரியாமல் நல்லா. இப்போ விஜயகாந்த் இருந்தார், செத்துட்டாரு. அவர் பண்ணது இப்போ தான் தெரியுது, எல்லாரும் பேசுகிறாங்க. இது முன்னாடி பேசுனாங்களா? யாருமே பேசலை, யாருமே பேசலை.
பேசல.
ஆனால் மீடியாக்கெல்லாம் நிறைய ட்ரோல் தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஒருத்தர் இருக்க சொல்லவே அவர் வந்து யூஸ் பண்ணிக்க தெரியல, மக்களுக்கு ஏமாத்திடுறாங்க. அவர் போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி ஒரு யூஸ் இல்லை.